அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவனார் வேம்பு என்ற அற்புதமான ஒரு மூலிகை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூலிகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஆனால் வந்து நம்ம ஒரு மருந்து செய்யணும் அப்படின்னாலே ரொம்ப தேடி போய் தான் எடுக்கணும் இந்த மூலிகையை. வேம்புகளே வந்து சர்க்கரை வேம்பு, நிலவேம்பு, மலை வேம்பு இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குத்துச்செடி மாதிரி படர்ந்து வரும். வரப்பு பகுதிகளில், தரிசு நிலங்களில் அதிகமாக கிடைக்கக்கூடிய இது. இதனோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூ வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும், சின்னதாக இருக்கும். அந்த ஓரிதழ் தாமரை பூ இருக்குது இல்லைங்களா, பார்த்துட்டு பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் பிங்க் கலரில் இருக்கும், சின்னதாக இருக்கும் அந்த சிவனார் வேம்போட பூ. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்குது. இதில் வந்து என்னென்ன வியாதிகளை குணப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் செஞ்சிகிட்டு இருக்கிற மருந்துகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோல் வியாதிகளுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவனார் வேம்பு. இது நம்ம தைலமாகவோ இல்லை உள்ளுக்கு கொடுக்குறதாவோ பயன்படுத்திக்கலாம். தைலமாக செஞ்சோம்னா மேல் பூச்சிக்காக நம்ம கொடுத்துக்கலாம். அதே போல் இந்த கொழுப்பு கட்டி, கொழுப்பு கட்டிகள் இருக்கு இல்லைங்களா, உடம்புல பார்த்தீங்கன்னா அன்வான்டாக கொழுப்பு கட்டிஸ் வந்து நிறையா வரும். கையில், காலில், முதுகில், முகத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அன்வான்டாக வர்ற கொழுப்பு கட்டிகளுக்கு இதில் வந்து நம்ம இன்னும் சில மூலப்பொருட்கள் சேர்த்து கொடிவேலி, சின்ன வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி நிறைய மூலப்பொருட்கள் சேர்த்து வந்து நம்ம இதில் கொழுப்பு கட்டி தைலம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம ரெகுலராக வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ எல்லாமே வந்து இயற்கை நிறைந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், எந்தவித பக்க விளைவுகளும் வராது. ஸோ இதுக்காக தான் நம்ம தொடர்ந்து வந்து இயற்கை சம்மந்தப்பட்ட மூலிகைகளை வந்து ஒரு விழிப்புணர்வாக, அவேர்னஸாக கொண்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் உபயோகப்படுத்தி நல்லா பயனடைஞ்சிக்கிட்டு வராங்க. அதனால் வந்து நீங்களும் கிடச்சிது அப்படின்னா இந்த சிவனார் வேம்பு கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க. இது மருத்துவ முறைகள் இல்லாமல் வீட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா வந்து நிறைய அற்புத சக்திகளை கொண்டுள்ளது இந்த சிவனார் வேம்பு. ஏன்னா நான் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றேன். மூலிகைகளுக்கு சரி, நம்ம மருந்துகளுக்கு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரேன். ஸோ அற்புதமான ஒரு மூலிகை இது. கண்டிப்பாக நீங்கள் கிடச்சிது அப்படின்னா பயன்படுத்திட்டு வாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடச்சி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடும். மற்ற மூலிகைகள் இல்லாமல் உடனே வந்து காஞ்சி போயிடும், உடைக்கவே முடியாது. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஸ்டிஃபாகிடும் இந்த மூலிகை. ஏன்னா நான் நிறைய தடவை வந்து சோதனை பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா நம்ம மருந்துகள் செய்யும் பொழுது நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போடும்பொழுது உடச்சிட்டு நம்ம மற்ற பொருள்களெல்லாம் அரைச்சிட்டு எடுத்து செய்யணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உடனே காஞ்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி தன்மை கொண்டது. ஸோ அதனால் தொடர்ந்து பயன்படுத்துங்க. அடுத்தடுத்து நல்ல நல்ல மூலிகைகளை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.